நாங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒதப்பை கிராமத்தில் இருக்கோம். எங்கள் பஞ்சாயத்து வந்து பூண்டி பஞ்சாயத்து. எங்களை நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கலாம்னு வந்திருக்கோம். அது என்னன்னா, எங்களுக்கு நூறு நாள் வேலை இல்லை அப்படின்றதுக்காக தான் நாங்கள் முக்கியமாக இங்கே வந்தது. நூறு நாள் வேலை வந்து எங்களுக்கு எப்போதுலேருந்து இல்லை, மூணு மாதமாவே நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம். அதாவது எங்கள் கிராமம் ஃபுல்லாக நூறு நாள் வேலை இல்லாமல் இல்லை, பாதி பாதிக்கு பாதி கிராம. இப்போ ஒரு கிராமம்னா முந்நூற்றி ஐம்பது கார்டு வந்து ஆக்டிவேஷனில் இருக்குது. அதில் வந்து நூற்றி ஐம்பது கார்டுக்கு மட்டும்தான் வந்து வேலை இருக்குது. மிச்சம் நூற்றி ஐம்பது கார்டு வந்து ஃபுல்லாக நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம். இதில் வயசானவங்க, குழந்தை வச்சிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதனால் வாழ்வாதாரம் வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே பாதிக்குது. நீங்கள் தான் வந்து அதை வந்து ஆக்ஷன் எடுத்து எங்களுக்கு வந்து மீட்டு கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராம சபை கூட்டம் வந்து நிறைய நிறைய வாட்டி எங்கள் ஊரில் வச்சாங்க. அதிகாரிகளும் வந்தாங்க, விவோலேருந்து வீடியோலேருந்து எல்லாமே வந்தாங்க. ஆனால் வந்து நாங்கள் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டோம் இது மாதிரி இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து மனு குறைத்தீர்ப்புன்னு சொல்லிட்டு கிராம சபை கூட்டம் எதுக்காக வைக்கிறாங்க? அதுக்கு தான் வைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் எத்தனையோ வாட்டி அதில் வந்து நாங்கள் வந்து எங்களோட கோரிக்கை வந்து நாங்கள் எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கோம். ஆனால் வந்து எங்களுக்கு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல அவங்க. அதனால தான் நாங்கள் இது இவ்வளோ தூரம் கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்து அதே மாதிரி தாலுகா ஆஃபீஸ்லையும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், பிடிஓ ஆஃபீஸ்லையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். பிடிஓ ஆஃபீஸ்க்கு வந்து நாங்கள் ஒன்றுக்கு நாலு தடவை போயிருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து எந்த ஒரு தீர்வுமே கிடைக்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமாக நாங்கள் வந்தது இது ஒரு இந்த ஒன்றுத்துக்காக தான். நாங்கள் வந்து அந்த கிராம சபை கூட்டத்துக்கு வந்து நாங்கள் எப்போவுமே வந்து இந்த கோரிக்கை நாங்கள் வச்சோம். எங்களுக்கு நடக்கலைன்ற பட்சத்தில் வந்து இப்போ பதினோராம் தேதி சனிக்கிழமை வந்து எங்கள் எங்கள் ஊரில் வந்து பதினோரு மணி அளவில் வந்து கிராம சபை கூட்டம் வந்து அரேஞ்ச் பண்ணாங்க. நாங்கள் போய் வந்து இது மாதிரின்னு சொல்லி கேட்டோம். எங்களுக்கு வந்து நூறு நாள் வேலை கொடுங்கன்னு சொல்லி வந்து நாங்கள் கேட்டோமே தவிர, ஆனால் கிராம சபை கூட்டம் நடக்கலை. கிராம சபை கூட்டம் நடக்கலன்ற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பாதி வேலை செய்யறாங்க பார்த்தீங்களா, அவங்கள கூட்டு வந்து நடத்து நடத்த ஏற்பாடு பண்ணாங்க. ஆனால் அதுவும் நடக்கல. அவங்கள கூட்டு வந்தோம், நூறு நாள் வேலை நூறு நாள் வேலை ஆளுங்களை வந்தாங்க. ஆனால் வந்து கிராம சபை கூட்டம் நடக்கல. ஆனால் வந்து குரூப்ல வந்து என்ன ஆச்சுன்னா, கிராம சபை கூட்டம் வந்து இத்தனை மணிக்கு நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் வந்து பிடிஓ ஆஃபீஸ்க்கு போயிருக்கு. போயிருக்கிறதா தான் எங்களுக்கு தகவல் வந்து தகவல் வந்து வந்திருக்கு. இந்த மாதிரிலாம் அதிகாரிகள் வந்து ஏன் பண்றீங்க? நாங்கள் வந்து எங்கே போய் நாங்கள் கேட்போம்? உங்ககிட்ட தான் நாங்கள் வந்து கேட்க முடியும். நாங்கள் நாங்கள் எங்கே போய் கேட்க முடியும்? இவ்வளோ பேர் இருக்கோம் நாங்கள். வயசான ஒரு ஆள் ஒரு ஆளுக்கெல்லாம் இருக்காங்க. குடும்பத்தை வந்து ஒரு ஆள்லாம் இருக்காங்க. அந்த ஒரு ஆள் எங்கே போவாங்க? எங்கே போய் யார்கிட்ட போய் கேட்பாங்க சொல்லுங்க? நூறு நாள் வேலையை நம்பி இருக்கவங்க கூட எத்தனையோ பேர் இருக்காங்க எங்கள் ஊரில். அதே மாதிரி மழை வந்தால் அந்த கொசு மருந்தெல்லாம் அடிக்க போன மழைக்கு வந்து கால்வாயெல்லாம் அப்படியே தேங்கி நிற்குது. கால்வாய் தூர் வாரல, கொசு மருந்து அடிக்கல, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஊரில் வந்து குழந்தைங்க அதிகமாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் சைடு தான் மொத்த தண்ணியுமே போய் வந்து அந்த சைடு தான் ஆற்றுல தான் போய் விழும். அங்கே பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த முள் போட்டு அது மாதிரிலாம் வந்து ரொம்ப நடக்குது. அதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுங்க. அந்த முள்ளெல்லாம் எடுத்து சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுங்க. அங்கே தான் வந்து பால்வாடி, ஸ்கூலு, போஸ்ட் ஆஃபீஸு, நூலகம் எல்லாமே அங்கே தான் இருக்குது. அதுக்கு பேக் சைடில் தான் வந்து ஃபுல்லாக எதுவுமே சுத்தமாகவே இல்லை. எல்லாத்தையும் வந்து எங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுங்க. கொசு மருந்து அடிங்க, கால்வாய் வந்து தூர்வ. முக்கியமாக எங்களுக்கு நூறு நாள் வேலை வேணும். அதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்தது. குழந்தைகளுக்கெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஜுரமாக இருக்குது. ஃபுல்லாக எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஸ்கூல் பின்னாடி தான் குப்பைகளை எடுத்துகிட்டு போய் கொட்டுறாங்க. அதிகாரிங்க வந்து ரொம்ப அலட்சியமாக இருக்காங்க. அப்படிங்கிறதா வந்து ஆக்ஷன் எடுக்கணும் எங்களுக்கு. பிடிஓ ஆஃபீஸ்லாம் நாங்கள் வந்து எத்தனையோ வாட்டி போயிட்டோம். பிடிஓவும் எங்களுக்கு எந்த ஆப்ஷன் இது எதுவுமே நான் எங்களுக்கு எடுக்கல, எந்த ஒரு இதுவுமே தீர்வே எங்களுக்கு கிடைக்கல. குடிக்கிற தண்ணி வந்து எப்படி வருதுன்னா அதில் வந்து கருப்பு கருப்பாக வருது, அது வந்து சுத்தமாக வரல, பூச்சி புழுவே வருது. அதை வந்து ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து வில்லேஜ் குரூப்பில் கூட அதெல்லாம் போட்டாங்க. அப்படி போட்டும் வந்து எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. குழந்தைங்களாம் அந்த தண்ணி குடிச்சு எத்தனையோ குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு. இதை நாங்கள் எத்தனையோ வாட்டி வந்து பிடிஓ ஆஃபீஸில் சொல்லியிருக்கோம். அதுக்கான ஆக்ஷனும் எங்களுக்கு எடுக்கல. அதே மாதிரி ஒரு மழை வந்துச்சு பார்த்தீங்கன்னா மூணு நாள் எங்கள் ஊரில் கரண்ட் இல்லைங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் நாங்கள் எங்களுக்கு மூணு நாள் கரண்ட், மூணு நாள் கரண்ட் இல்லாததுல ஒரு நாள் நாங்கள் தண்ணிக்கு சமாளிச்சோம். மிச்சம் ரெண்டு நாள் நாங்கள் எங்கே போவோம்? எப்போவுமே இப்படி தான் இருக்கும். மூணு நாள் நாங்கள் தண்ணி இல்லாமல் இருக்கோம். இல்லை இந்த காசு கொடுத்து அந்த லாரி தண்ணி அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மூணு நாள் கரண்ட் இல்லை. அதிகாரிகள்லாம் என்ன பண்ணுறீங்க? குடிக்கிற தண்ணிக்கு நாங்கள் எங்கே போவோம் சொல்லுங்கள்? அது கூட நீங்கள் ஒரு ஆக்ஷன் எடுத்து பண்ண மாட்டீங்க. இது மாதிரி எத்தனை வருஷத்துக்கு அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே அந்த ஒரு இது வந்து அப்படி ஒரு பொருளாதாரம் வந்து மேம்படவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. நீங்கள் தான் அதெல்லாம் ஆக்ஷன் எடுத்து எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். ஒரு அதிகாரி கிட்ட தானே நாங்கள் போவோம் ஏதாச்சும் ஒன்றா. நீங்களே பண்ணாதப்ப நாங்கள் எங்கே போவோம் சொல்லுங்கள்? அதுக்கு தான் நாங்கள் கோரிக்கை கொடுக்க கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். ஒரு ஊருனா அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே தான் ஓட்டு போடுறாங்க. இப்போ வேலை செய்யறவங்க மட்டும் ஓட்டு போடுறாங்க சொல்லுங்க? அப்ப அடுத்த வாட்டி எங்க கிட்ட ஓட்டு கேட்டு எப்படி வருவீங்க நீங்க? நாங்க ஓட்டு போடுமா உங்களுக்கு? நாங்க போட மாட்டோம். எங்களுக்கு நூறு நாள் வேலையில நாங்க மூணு மாசமா போறாரு. யார் வந்து எங்க கூட நின்னீங்க? நீங்க ஓட்டு போட்டவங்களாம் வந்து நின்னீங்களா? அடுத்த வாட்டி ஓட்டு போட ஓட்டு கேட்க எப்படி வருவீங்க நீங்க வீட்டாண்ட? நீங்க இப்ப வேலை செய்யறாங்களா அவங்கள வச்சு நீங்க ஓட்டு வாங்கிக்கோங்க. எங்க எங்க வீட்டு வாசலுக்குலாம் நீங்க வராதீங்க. ஓட்டே எங்களுக்கு வேணாம், நாங்க ஓட்டும் போட மாட்டோம். இது மாதிரி இருந்ததுன்னா எங்களுக்கு நல்லபடியா தண்ணியில இருந்து வேலையில இருந்து ஒரு பொருளாதாரம் அந்த ஊர்ல மேம்பண்ண மேம்படாமே இருக்கு. ஒரு ஏரி தூர் வாருங்க, எவ்வளவோ இருக்கு அந்த ஊர்ல. தயவுசெய்து கலெக்டர் தான் இதுக்கு முயற்சி பண்ண, நேர்ல வந்து பாருங்க. ஏரியே சுத்தமா தூர் வாராமே இருக்கு ஏரியெல்லாம். நீங்க தான் வந்து பார்த்து எங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்கணும்.